கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, பொய் தனியாக பயணிக்காது. 4 பையன்கள் காரில் பள்ளிக்கூடம் வந்து கொண்டிருந்தார்கள். முதல் பாடவேளையில் பரீட்சை என்று ஆசிரியர் கூறினாராம். ஆகவே அந்த முதல் பாடவேளையில் வராமல் தங்கள் காரை ஓட்டிக்கொண்டு ஊரை சுற்றி வந்தனர். பள்ளிக்கு தாமதமாக வந்ததால் ஆசிரியையிடம் தாங்கள் பிந்தி வந்ததற்கு காரணத்தை கூறி மன்னிப்பு கேட்டனராம். வழியில் தங்களது காரில் உள்ள டயர் பஞ்சராகிவிட்டது என கூறினராம். அதை சரி செய்து அவர்கள் பட்ட பாட்டையெல்லாம் விலாவரியாக விவரித்தனராம். ஆசிரியர் அதை கேட்டு இரக்கத்தோடு சிரித்தார்களாம். முதலாம் பாடவேளையில் கொடுக்கப்பட்ட பரீட்சையை அவர்கள் எழுத முடியாமல் போய்விட்டதாக கூறினார்கள். அதை கட்டடிக்கவே அவர்கள் முதல் பாடவேளைக்கு வரவில்லை. நாங்கள் அந்த பரீட்சையை எழுதி சரி செய்யலாமா என்று ஒரு மாணவன் கேட்டானாம். இது எங்களுடைய தவறல்ல என்பது இரண்டாம் மாணவனின் கூற்றம். ஆசிரியையோ பரவாயில்லை என்று கூறினாலாம். வகுப்பில் உள்ள மற்ற மாணவர்கள் வெளியேற்றப்பட்டனர். அந்த 4 பேருக்கும் பரீட்சை வைக்கப்பட்டது. பேப்பரும் பேனாவும் கொடுக்கப்பட்டது. 4 பேரையும் 4 மூலைகளில் உட்கார வைத்தனர். ஒரே ஒரு சிறு கேள்வி மட்டும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. எந்த டயர் பஞ்சர் ஆனது? இதுவே அவர்களது கேள்வி. இந்த கேள்விக்கு அவர்கள் ஆளுக்கு ஒரு விடையை எழுதியிருந்தனர். ஏனெனில் கார் டயர் பஞ்சர் ஆனால் தானே உண்மையை எழுத முடியும். உண்மையை சொல்வதற்கு ஈடு இணை எதுவும் இல்லை. ஒரு சிறு பொய்யை சொல்வதின் மூலம் நாம் யாருக்கும் துன்பம் விளைவிக்கவில்லை என்று எண்ணுகிறோம். ஆனால் நமக்கு நாமே துன்பத்தை வருவித்துக் கொள்கிறோம். கடைசியாக உண்மை எது பொய் எது என்பதை பகுத்தறியும் பண்பை நாம் இழந்து விடுகிறவர்களாய் இருக்கிறோம். பொய் என்றுமே தனியாக பயணம் செய்வதில்லை. ஒரு பொய்யை சொன்னால் அதை மறைக்க பல பொய்களை சொல்ல வேண்டியது இருக்கும். ஒரு சிறிய பொய் மிகப்பெரிய பொய்யாக மாறிவிடும். வாழ்க்கையை நாம் எளிமையாக்க, பாரத்தை சுமந்து கவலைகளை சுமந்து செல்லாமல் எளிதாக லகுவாக செல்வதற்கு நாம் உண்மை பேசுகிறவர்களாய் இருப்போம். உண்மையை சொன்னால் அதை நினைத்து கொண்டிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. நாம் பொய் கூறினால் எந்த பொய் கூறினோம், எப்படி கூறினோம், எங்கு கூறினோம் என்று அந்த பொய்யை பற்றியே நினைத்து நினைத்து ஒரு பொய்யை மறைப்பதற்காக 1000 பொய்களை சொல்ல வேண்டிய கட்டாயத்திற்குள் நாம் தள்ளப்படுகிறவர்களாய் மாறிவிடுவோம். ஆகவே நாம் எந்த ஒரு சூழ்நிலையிலும் உண்மையை பேசி நீதியை நிலைநாட்டுகிறவர்களாய் வாழ்வோம். பொய் உரைப்போர் வஞ்சகம் நிறைந்தவர்களாய் காணப்படுகின்றனர்.
பொய்க்கு மேல் பொய் செய்து நாம் வஞ்சகம் நிறைந்தவர்களாய் மாறிவிடுவோம் என்பதை நீதிமொழிகள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நாம் உண்மை பேசுவதை பழகிக்கொள்வோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று பார்க்கிறோம் அப்பா. பொய் என்றுமே தனியாக பயணிக்காது என்பதை பார்க்கிறோம். ஆண்டவரே, ஒரு பொய்யை முறைப்பதற்காக பல பொய்களை சொல்கிறவர்களாய் நாங்கள் இல்லாதபடி எந்த சூழ்நிலையிலும் உண்மையை பேசி நீதியை நிலைநாட்டுகிற நல்ல குணங்களை எங்களுக்கு கொடுத்து எங்களை ஆசீர்வதித்தருளும். இந்த நாளிலும் அப்படிப்பட்ட பாக்கியத்தை கொடுத்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.